israel மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்று Iran அறிவித்த நிலையில் ஈரானுக்கு எதிராக வெற்றி பாதையில் இருப்பதாக israel பிரதமர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதுவரையில் நடந்த சம்பவங்கள் குறித்து முழுமையாக விவரிக்கிறது இந்த வீடியோ. தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள BBR மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு எதிராக அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக கூறி Iran மீது கடந்த பதிமூன்றாம் தேதி திடீரென israel தாக்குதல் தொடுத்தது. தலைநகர் டெஹ்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள இராணுவ நிலைகள் மற்றும் முக்கியமான அணு ஆயுத கட்டமைப்புகளை குறிவைத்து போர் விமானங்கள் மூலம் குண்டு வீசியது. இஸ்ரேலின் இந்த பயங்கர தாக்குதலில் ஈரானின் இராணுவ தளபதிகள், அணு ஆயுத விஞ்ஞானிகள் என பாதுகாப்பு நிபுணர்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் இராணுவ தளவாடங்களும் மிக பெரும் சேதமடைந்தன. மேலும் டெஹ்ரானில் உள்ள இயற்கை எரிவாயு சுத்திகரிப்பு ஆலை மற்றும் எண்ணெய் கிடங்கையும் தாக்கியது. இந்த எண்ணெய் கிடங்கு தொடர்ந்து பற்றி எரிகிறது. இதனால் ஈரானில் பரவலாக பெருத்த சேதம் விளைந்துள்ளது. இதற்கிடையே israel மீது ஈரானும் பதிலடி தாக்குதலை தொடங்கியது. ஜெருசலேம், டெல் அவிவ் உள்ளிட்ட இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்கி வருகிறது. இதில் பலவற்றை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து தாக்கி அழித்த நிலையில் அதையும் தாண்டி சில ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் தங்கள் இலக்கை தாக்கின. நான்காவது நாளாக தொடர்ந்த மோதல். இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த மோதல் நேற்று நான்காவது நாளாக நீடித்தது. இஸ்ரேலின் போர் விமானங்கள் ஈரானுக்குள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளே வந்து தாக்குதலை நடத்தி வருகின்றன. ஈரானின் மேற்கு பகுதியில் இருந்து தலைநகர் டெஹ்ரான் வரை ஈரானின் வான் பகுதியை தங்கள் போர் விமானங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் எந்தவித தடையுமின்றி தாக்குதல் தொடுத்து வருவதாகவும் israel கூறியது. israel மீது Iran ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாகவும் israel இராணுவ செய்தி தொடர்பாளர் எப்பி டெப்ரின் கூறியுள்ளார். மேலும் டெஹ்ரானில் உள்ள Iran புரட்சிகர படையின் பத்து கட்டளை மையங்கள் அழிக்கப்பட்டதாக தெரிவித்தார். டெஹ்ரான் வான்பகுதியை எங்கள் விமானப்படை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அணு ஆயுத அச்சுறுத்தலை நீக்குதல் மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தலை நீக்குதல் ஆகிய இரண்டு குறிக்கோள்களை அடைவதற்கான பாதையில் நாங்கள் இருக்கிறோம் என கூறினார். மேலும் அவர், நாங்கள் வெற்றியின் பாதையில் இருக்கிறோம், அந்த இலக்கு எட்டப்படுகிறது. அற்புதமான பணிகளை செய்யும் எங்கள் வீர விமானிகள் மற்றும் எங்கள் தரைப்படை குழுவினருக்கு நன்றி என்றும் தெரிவித்தார். அதிகரிக்கும் உயிரிழப்பு. ஈரானில் கடந்த பதிமூன்று தேதி முதல் israel நடத்தி வரும் தாக்குதலில் இருநூற்று இருபத்து நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்ததாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானது. அதே நேரம் பலி எண்ணிக்கை நானூறுக்கு மேல் உயர்ந்திருப்பதாகவும் அறுநூறுக்கு மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் மனித உரிமை ஆர்வலர்கள் ஏற்கனவே கூறியிருந்தனர். மறுபுறம் israel மீது நேற்றும் Iran அலையலையாக ட்ரோன்களையும் நூற்றுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளையும் வீசியது.
இதில் பெரும்பாலும் அடுக்குமாடி கட்டிடங்கள் சேதமடைந்தன. இதில் எட்டு பேர் பலியாகினர். டெல் அவிவ் நகரில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகே ஈரானின் ஏவுகணை ஒன்று விழுந்து வெடித்தது. இதில் தூதரகம் லேசான சேதமடைந்தது. எனினும் யாரும் காயமடையவில்லை. israel மீது Iran நடத்தி வரும் பதில் தாக்குதலில் இதுவரை இருபத்து நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஐநூறுக்கு அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. israel மீது நேற்று தீவிர தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் முந்தையவற்றை விட மிகவும் வலிமையானது, கடுமையானது, துல்லியமானது மற்றும் அழிவுகரமானதாக இருந்ததாக Iran கூறியுள்ளது. மறுபுறம் Iran தலைநகர் டெஹ்ரானில் வசித்து வரும் மக்களை வெளியேறுமாறு israel ராணுவம் எச்சரித்துள்ளது. இதன் மூலம் அங்கே தீவிர தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் israel மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்று Iran அறிவித்துள்ளது. இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்த உள்ளதாக Iran அரசு ஊடகங்கள் நேற்று இரவு அறிவித்துள்ளன. மேலும் israel மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் தீவிரமான ஏவுகணை தாக்குதலுக்கு Iran தயாராகி வருவதாகவும் Iran அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. israel மற்றும் Iran பரஸ்பரம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல் நான்காவது நாளாக திங்கள்கிழமை நீடித்தது. தாக்குதலை தொடரவிருப்பதால் Iran தலைநகர் டெஹ்ரானில் இருந்தும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இருந்தும் மக்கள் வெளியேற வேண்டும் என்று இரு நாடுகளும் பரஸ்பரம் எச்சரிக்கை விடுத்தன. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த வெள்ளிக்கிழமை வான்வழி தாக்குதல் மேற்கொண்டது. இதற்கு பதிலடி அளிக்கும் நோக்கில் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் மூன்று என்ற பெயரில் israel மீது Iran ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஏற்கனவே ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலின் Tel Aviv, Ramat Gan, Rishon LeZion, Rehovot, Tamra உள்ளிட்ட நகரங்கள் சேதமடைந்த நிலையில் israel மீது ஏராளமான ஏவுகணைகளை ஏவி Iran திங்கள்கிழமை கடுமையான தாக்குதலை மேற்கொண்டது. இஸ்ரேலின் பெட்டா டிக்வா நகரில் நான்கு பேயா, ஹைஃபா நகரில் மூன்று பேயா, நெய் பிராக் நகரில் ஒரு பேயா என மொத்தம் எட்டு பேயா உயிரிழந்தன. சுமார் முன்னூறு பேயா காயமடைந்தன. ஏவுகணை தாக்குதலால் israel முழுவதும் காயமடைந்தவர்களில் இருநூற்று எண்பத்தி ஏழு பேயா மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்தது. டெல் அவிவ் நகரையும் ஈரானின் இரண்டு ஏவுகணைகள் தாக்கி அங்குள்ள பல கட்டடங்களை சேதப்படுத்தின. இதனால் ஸ்லா காயமடைந்தன. ஹைஃபாவில் இஸ்ரேலின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தையும் Iran ஏவுகணைகள் தாக்கின.
இஸ்ரேலில் இதுவரை இருபத்து நான்கு பேயா உயிரிழப்பு. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் மீது சுமார் முன்னூற்று ஐம்பது ஏவுகணைகளை Iran ஏவியதாகவும் அவற்றில் பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாகவும் திங்கள்கிழமை வெளியிடப்பட்ட இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் தரவுகளில் தெரிவிக்கப்பட்டது. Iran தாக்குதலில் இஸ்ரேலில் இதுவரை மொத்தம் இருபத்து நான்கு பேயா உயிரிழந்ததாகவும் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு ஊடகத்தில் தெரிவிக்கப்பட்டது. மத்திய ஈரானில் ஏவுகணை கலன்கள் அழிப்பு. மத்திய ஈரானில் தரையில் உள்ள இலக்கை அழிக்க தரையில் இருந்தே ஏவப்படும் ஏவுகணைகளின் கலன்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. இதனால் Iran ஏவத் திட்டமிட்டிருந்த ஏவுகணைகளின் கலன்களில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட கலன்கள், மொத்த கலன்களில் மூன்றில் ஒரு பங்கு அழிக்கப்பட்டதாக அந்த படைகள் தெரிவித்தன. எச்சரிக்கை. Iran தலைநகர் டெஹ்ரானில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் தொடர்ந்தது. டெஹ்ரான் வான்வெளி முழுமையாக தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. தாக்குதல் நடத்த வசதியாக மத்திய டெஹ்ரானின் ஒரு பகுதியிலிருந்து மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் எச்சரிக்கை விடுத்தது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரிலிருந்து மக்கள் விரைந்து வெளியேற வேண்டும் என்று ஈரானின் துணை இராணுவ படையான Iran புரட்சிகர காவல் படை எச்சரிக்கை விடுத்தது. இரண்டு நூற்று நாற்பத்து நான்கு பேயா உயிரிழப்பு. இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானில் இரண்டு நூற்று நாற்பத்தி ஏழு பேயா காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டதாகவும் Iran சுகாதார அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஹுசேன் கியாமான்புவா ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். முன்னதாக ஈரானின் பல்வேறு பகுதிகளில் சுமார் நானூற்று ஆறு பேயா உயிரிழந்ததாகவும் அறுநூற்று ஐம்பத்து நான்கு பேயா காயமடைந்ததாகவும் அமெரிக்காவில் செயல்படும் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட்ஸ் அமைப்பு தெரிவித்தது. இந்நிலையில் உயிரிழப்பு மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையை Iran அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. Iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல் இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு நீடிக்கக்கூடும். ஆனால் அரசியல் தளத்தில் எடுக்கப்படும் முடிவுகளை பொறுத்தே தாக்குதலுக்கான காலக்கெடு இருக்கும். இந்த மோதலில் எட்ட வேண்டிய இஸ்ரேலின் இராணுவ இலக்குகளை விரைந்து எட்டிவிட முடியும். ஆனால் அந்த இலக்குகள் அரசியல் பொருளாதார இலக்குகளாக விரிவடைந்தால் தாக்குதல் நிறைவடைவதற்கு கூடுதல் நேரம் எடுக்கும். மேற்கத்திய நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இடையே வலுவான அணுசக்தி ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் என்பதே தற்போதைய இலக்கு என்றார். இலக்கை நோக்கி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இஸ்ரேலின் ரெஹோவோட் நகரிலிருந்து தெற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெல்னோஃப் விமான தளத்துக்கு அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திங்கள்கிழமை சென்றார். அப்போது அவா கூறுகையில், Iran தலைநகரான டெஹ்ரானின் வான்வெளி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. ஒட்டுமொத்த தாக்குதல் திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு ஈரானின் அணுசக்தி மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகள் அச்சுறுத்தலாக உள்ளன.
அந்த அச்சுறுத்தலை ஒழிக்கும் இலக்குகளை எட்டும் வழியில் இஸ்ரேல் உள்ளது என்றார். அமெரிக்க அதிபர் இஸ்ரேலுடனான தனது நட்புறவை பயன்படுத்துமாறு ட்ரம்பிடம் வலியுறுத்துமாறும் அதற்கு பிரதிபலனாக அணுசக்தி பேச்சுவார்த்தையில் நெகிழ்வுத்தன்மையுடன் ஈரான் செயல்படும் என்று தெரிவிக்குமாறும் கத்தார், சவுதி அரேபியா, ஓமன் ஆகிய வளைகுடா நாடுகளிடம் ஈரான் வேண்டுகோள் விடுத்ததாக மத்திய கிழக்கு பிராந்தியம் மற்றும் ஈரான் வட்டாரங்கள் கூறியதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் திங்கள்கிழமை தெரிவித்தது. அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் ஈரானிடம் வலியுறுத்தி வந்தார். இது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தை இஸ்ரேல் ஈரான் மோதலால் நிறுத்தப்பட்டது. இராணுவம் அல்லாத பிற தேவைக்கு அணுசக்தியை பயன்படுத்தும் உரிமை ஈரானுக்கு உள்ளது. அணு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும் என்று ஈரானுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அமெரிக்கா மிரட்டல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. சர்வதேச விதிமுறைகளை மீறி ஈரான் மீது படையெடுத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா அனுமதிக்கிறது. முஸ்லிம்கள் மீது அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தி தனது கொடிய லட்சியங்களை அவார்கள் மீது திணிக்க இஸ்ரேல் முயற்சிக்கிறது. இதை கருத்தில் கொண்டு அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் கைகோத்து ஒன்றிணைய வேண்டும் என்றா. தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள B B R மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.